பயலை ஓடாமல் சாணி எருவிலாம் செய்கிற பயிர். சரியான யானைக்குடையும் சரியான பண்டி கூட சாவைக்கு உடி ஒடிய நெத்திர இல்லாமல் இருப்பேன்னு பண்டி விரசி விரசி வெள்ள அமைக்கும் மையரிச்சு எனக்கும்.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோட அவங்களை சந்திக்க வந்திருக்கேன். என்னென்னு சொன்னால் நண்பனும் நண்பன்ட அம்மாவும் தான் வரப்போகிறாங்க. அவங்களோட சேர்ந்து தான் நானும் போகிறாங்க. காடும் அந்த மலையும் சார்ந்த ஒரு இடத்துல தனியாக இருந்து ஒரு பெண்ணாக அவங்க வாழ்ந்திருக்காங்க. நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்காங்க அங்கேருந்து. சொல்லப்போனால் ஒரு பயிர் போடுறதோ இல்லை வேறு வேறு விஷயங்கள் ஆடு மாடு வளர்த்து தனியிருந்து ஒரு பெண்ணாக சாதிக்கிறன்ற கஷ்டம். அவங்க ஒரு எப்படியும் ஒரு இருபது முப்பது வருஷம் அவங்க தனியாக வாழ்ந்திருக்காங்க. இப்போ அவங்க அங்கே இல்லை. அப்போ இன்றைக்கு வார காரணம்னு சொன்னாங்க, இப்போ மழை காலம், இப்போ மாரி காலம் வாரத்தால் க்ளீன் பண்ணிவிட்டு போகிறாங்க. பிறகு பயிர்கள் அந்த சேனையெல்லாம் போடுறவங்க அன்னை முதல் அதை போல் அந்த பயிர்களை வந்து போடுறதுக்கான ஒரு ஆயத்தமாக தான் செய்ய போகிறாங்க. அவங்களோட சில நேரங்களை கழிக்கணும்னு எனக்கு ஆசை. என்னென்னு சொன்னால் அவங்களோட நண்பன் அம்மாவோட அந்த பேச்சு எனக்கு பிடிக்கும். அவ்வளோ ஒரு தைரியமான பேச்சாக இருக்கும் அவங்களோட பேச்சு. அதுக்காக தான் நான் வாரேன். வந்துட்டு அவங்களோட சேர்ந்து ஒரு சின்ன ஒரு சமையலையும் சமைச்சு சாப்பிட்டுட்டு இன்றைய பொழுது அங்கே கழிச்சிட்டு வர ஐடியாவெலாம் நாங்கள் போகிறோம். ஜானையிற ஒரு என்ன பாதிப்பாலாம் அங்கேருந்து போனவங்க அவங்க. காட்டு யானைகள் நிறைய வரும். அவங்களுக்கு இந்த மலை இருக்குது. அந்த மலைக்கு மேலேருந்து தான் அவங்களோட அந்த சேனை பயிற்சியை செய்கிறவங்க. அப்போ நைட் டைமில் மட்டும் அந்த மலையில் இருப்பாங்க. பகலில் கீழே வந்து அவங்களோட பயிர்களை செஞ்சுட்டு அப்படியே தான் அவங்களோட காலங்கள் நிறைய காலம் அவங்க வாழ்ந்துருக்காங்க சிவகாமி அம்மா. அப்போ அவங்களோட நிறைய விஷயங்களை நம்ம பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்போ இன்றைய அம்மாவோட சமையல் எப்படி இருக்குது, தாண்டி அவங்களோட பேச்சு என்ன விஷயங்களை அவங்க நம்மளோட பகிர்ந்து கொள்கிறாங்க என்று பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ எப்படி அமைதுன்னு பார்ப்போம்.
அருவமனக சிட்டம் இது கத்தியில் இருக்கலாம்.
ஆ எல்லாமே நிரப்பில்லை நீங்கள் இடத்துல
ஓ, நான் இந்த பெரிய மீனெல்லாம் கத்திலானியாக இருக்கிறேன். இந்த குளத்துக்கு கிடந்து பெரிய பெரிய கோட்டனெல்லாம் கொண்டாடுவாங்க கட்டுவிழாவெல்லாம் கத்தில இதில் ஆறத்து கருவாடுவோம்.
பாருங்க, கூட்டி வெளியாக வச்சுக்கோ. ஆமாண்டு எப்படி இருக்குன்னு பாருங்க இடம், எவ்வளோ அழகான இடம்.
காட்டு நெல் ஆக்கி அவிச்சு திண்டு கிடக்க மலை காடு மலையல் கிடக்க.
ஓ ஓ
இதை போல செத்து செல்வாக்கு எவ்வளோ கிடைக்க போகுது.
உண்மை உண்மை.
சத்தியமான இடம், முருகண்ட இடம்,
முருகனிடமா?
காந்தாமலை நகட்டடி.
ஓ தானா பக்கத்தில். ஓ
இதை போகிற இடம் தான் கிடைக்க போகுது நமக்கு.
கிடைக்க போகுது. உண்மை
இந்த ஆனை தொல்லை இல்லாட்டியும் கத்தரி கொச்செல்லாம் செஞ்சு எண்ணெய் பயல் இல்லாத மரக்கறியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு திண்டு இருந்த உடம்பு வேண்டபடியே தான் இப்படி எங்களுக்கு ஒரு வற்ற போயும் போடா, ஒரு வற்ற கேட்கையும் போடா.
ஒன்றுமே இல்லைதாம்மா. ஆ அதான். எத்தனை வருஷம்மா நீங்கள் இங்கே இருந்து நீங்கள் இந்த இது எடுத்து?
என்ன நான் எழுபத்தெட்டாம் ஆண்டு குடியேறினேன்.
ஆ
எழுபத்தெட்டாம் ஆண்டு இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று தான் நான் ஊருக்கு வளவு வேண்டிட்டு போனேன்.
ஆ அது சரி.
அங்காட்டில் இதில் இருந்து தான் பரவரிச்சு வந்தேன் நான்.
ஆ
ஆட்டுப்பட்டி மாட்டுப்பட்டி முழுதையும் அழிய விட்டானே. முழுதையை விட்டு போட்டு முழுதும் அழிஞ்சு போய்தான் நான் இப்போ இப்போ வந்து கிடக்குறேன். த தனியாக தான் நான் மேலே ஏறினேன்டா, நான் லைட்டு தானே, லைட்டை போட்டால் நான் படுப்பேன்.
நைட்டில் தனியாக இருக்கிறீங்க? ஆ
எனக்கு ஒரு பயம் இல்லை. ராவில யானைக்கு மேலுக்கு பயம் இல்லையே, மேலுக்கு மலை தானே.
யானைக்கு பயம் இல்லையோ? ஓ, மலையில் யானை இருக்கோண்ணே.
அவர் அவர் வர மாட்டார் யானை.
ஆ அது சரி.
வேறு நான் கிடக்குறேன். எனக்கு இப்போ நல்லா நான் இந்த காட்டில் கிடந்து நல்லா கொச்சி கத்தரி இதுகள் செஞ்சு தின்னதான் ஆசை.
ஆ உண்மை.
நமக்கு உதவி இல்லை. ஒரு சின்ன ஒரு பிள்ளை உண்டான உதவி இருக்குமெண்டா ஒன்றும் வேண்ட தேவையில்லை. நம்ம உப்பும் கொச்சு காயும் தாம இந்த மிளகும் தாமன்ற வேறு ஒன்றும் இங்கே வேண்ட தேவையில்லை.
அப்படி என்னம்மா?
முழுதும் நம்மளோட இடத்தையே செஞ்சு உண்டாக்கி தின்னதான்.
ஆ
உண்டாக்கி வாராக்களுக்கும் கொடுத்துட்டு விற்று தின்றுட்டு கிடக்கலாம். இப்போ எல்லோரும் காசுக்கு வேண்டி நவீன காலம் எல்லாத்தையும் வேண்டி வேண்டி இங்கே வந்து போகாட்டி நம்மளோட இது மனம் நல்லமில்லையே.
ம் ம் அடி.
வந்து நம்மளோட வளவை பார்த்து சுற்றி ஆக்கி அவிச்சு திண்டு இதாக கொண்டு போகணும்.
ஆ ஆ ஆ அப்படி வாழ்ந்த நம்ம நம்ம அப்படி ஒரு
அப்படி இருந்து இப்போ நான் இன்று நேற்று வாழ்ந்த நம்மளை இதில் இந்த நமக்கு இங்கே அமர இழுக்கும்.
ஓ ஓ அது ஆரோக்கியமான சாப்பாடு தான் நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடுலாம்.
ஆரோக்கியமான சாப்பாடும் தான்.
ஆ
மீனால் உறவில்லை, கறியால் உறவில்லை, பால் தயிரால் உறவில்லை, தின்றுட்டு கிடக்குறேன்.
ம் உண்மை
நம்மளை கையால் கழுவி ஆக்கி தின்றாப்பில் இருக்குமாம்மா.
இருக்குமா? உண்மை உண்மை.
ஆக்கி அவிச்சு நம்ம ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு பிறகு பத்து நாளைக்கு பிறகு வந்தும் நம்மளோட இடத்துல ஆக்கி அவிச்சு திண்டு போகிற ருசியை போல இல்லையே.
இல்லை இல்லை உண்மை உண்மை
காட்டு சாப்பாட்டை போல ருசி ஒன்றும் இல்லை.
உண்மை.
எந்த அளவுக்கு பார்க்கவே வாழை தோட்டமும் இது இப்போ போ மூணு வருஷம் தானே அடித்தவன குளிச்சு சாமி செஞ்சு முழு இல்லாட்டி நேரம் தென்னை மரமும் பாலை உறைஞ்சிருக்கும்.
ஆ ஆ அப்போ அம்மா கண்டைக்கு கொஞ்சம் வாராங்கடா, நாங்களும் இன்றைக்கு வந்து நாங்கள் சும்மா சமைச்சு சாப்பிட்டு போவேன். அப்புறம் போட்டுச்சு இல்லை?
பானை நம்பிக்கை இல்லையே.
ஆ
ஒரு பத்து வருஷம்
அவற்றான் கேட்கணும், எனக்கு தெரியாது.
சோறு அடுப்பில் வச்சாச்சு.
அடுப்பில் வச்சாச்சு. சோறாக்கி முடி
சோறு ஆக்கி முடிஞ்சு இனி கறியாக்கினா சாப்பா சாப்பிட்றான்.
சோறாக்கி முடிஞ்சா அம்மா.
கறி அடுப்பில் வைப்போம்.
பாருங்க, ரெண்டு பக்கமும் கல் இருக்கு, ஒரு பக்கம் மலைக்கல்ல வச்சுக்கோங்க பாருங்க.
இப்போ நாங்கள் இப்போ சமைச்சு சமைச்சு கொண்டு இருக்கோம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சோறாக்கியாச்சு, இப்போ கறி ஆக்கப்படுது.
இங்கே
இப்போ அது வரைக்கும் இப்போ ஓயில் இருக்கிறோம். இப்போ பார்த்துட்டு எதிர்பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
கொஞ்சம் நான் பிளானில் வந்து நாங்களே கொஞ்சம்
ஓ இப்போ அடுத்தடுத்த பிளான்கள் இருக்கு, உங்களை மேற்கொண்டு பார்க்க தெரியும்.
திடீர்னு வந்ததால கொஞ்சம் இதாகிட்டு. நான் நண்பன் சொன்ன பேர் தான் இவர் தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம் இங்கே.
அம்மா தான் இங்கே தோட்டம் போட்டிருக்கு. இப்போ யானை தொல்லையால் இப்போ இப்போ தண்ணியும் கொஞ்சம் பற்றாக்குறையால் இப்போ இங்கே நிற்கலை.
ஆ
இப்போ லீவு நாளாண்டபடியாக வந்து நின்று சமைச்சு சாப்பிட்றதுக்கு வந்துருங்க எல்லாரும்.
சமைச்சு சாப்பிட்டு.
ஆ எனக்கு என்ன அம்மாவோட பேர்?
சிவகாமி
சிவகாமி சிவகாமி
என்னவோ சிவகாமி, நல்ல பேர். இப்போ அம்மாவோட சமையல் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டிக்கும்.
மூன்றாவது சமையல்
மூன்றாவது இல்லை அம்மாவோட சமையல் நாங்கள் சாப்பிட்ற சமையல்.
இன்னும் மாறிக்கு வருவோம் நாங்கள் மறுவா.
ஆ மழை வந்ததால் தான் கொஞ்சம் அம்மா பயிரெலாம் கூட வந்து நிற்பாங்கண்ணே.
இதில் நாங்கள் வண்டுக்கா வெட்டி புட்டை வச்சு சாப்பிட்டு இடித்து புட்டை வச்சு சாப்பிட்டு நாங்கள் மாறிக்கு அதான் சாப்பிட்றோம். சாப்பிட்ட மரம் இப்போ இதுக்குன்னா காய்ச்சல பச்சை பாக்கு மாதிரி காய்க்கும்.
ஆ
கமுகம் பாக்கு மாதிரி காய்ச்ச உடனே அதை எடுத்து வெட்டுற, வெட்டி தோண்டுற, தோண்டி காய வைக்கிற, காய வச்சு இடிக்கிற, இலக போட்டு இடித்து தான் வண்டியில் வச்சு விற்கிறேன்.
ம் ஆஹா ஆ அப்படியா? சரி, ஈச்ச மரம் மாதிரி பார்த்து பாருங்க.
ஓ சாப்பிட்டா தயிர் உரைய வச்சு அந்த மாதிரி ருசி அரிக்கும்.
இந்த தயிரோட சாப்பிட்றா புட்டு?
தயிரோட சாப்பிட்றேன். ஓ தயிரோட சாப்பிடலாம், நம்ம கறியோட சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ அப்போ நீங்கள் சாப்பிட்டீங்களா முதல்ல?
சாப்பிட்டா அந்த மாதிரி ருசியாக இருக்கும். நாங்கள் இதுதான் நாங்கள் நல்லா சாப்பிட்ருக்கோம். மாறிக்கு வச்சு சாப்பிட்ருக்கோம் நாங்கள் நல்லா ரெண்டு மூணு மாதத்துக்கு.
ஆ அது சரியா.
அதுதான் எங்களுக்கு மாறிக்கு சாப்பாடு வண்டு புட்டை.
வண்டு புட்டுன்னு சொல்கிறேன்.
அதுதான் நல்ல சத்து.
தானியம் தானியம் சொல்கிறேன்.
நம்மளை கிருமிகளை தின்ற சாமான் தான் அது. அது எல்லாருக்கும் கிடைக்காது.
ஆ
நம்மளுக்கு இப்போ நம்ம இது வழியே இருந்து காட்டு பிரேசம் மண்டு வெட்டி இடித்து சாப்பிட்ட வழியாக தான் வெட்டி சாப்பிட்ட வழியாக அது கிடைக்கிது, இல்லாட்டி கிடைக்காது.
இது காட்டுலாம் இருக்கு நம்ம.
இது காட்டில் அரிக்கிறேன், காட்டில் அரிக்கிறேன்.
காட்டுல ஓ காட்டுலாம் இருக்குது. ஓ
அந்நேரம் இதெல்லாம் வண்டு தோட்டம்தான்.
அப்படின்னா இங்கே பாருங்க அப்படி அம்மா சொல்கிறாங்க வண்டு இதெல்லாம் ஃபுல்லாக வண்டு தோட்டம் தான் சொல்கிறாங்க.
ஆ வண்டு இருக்கு.
ஆமாம் என்ன
ஆ வண்டு
வண்டு இருந்து இப்போ ஆக்கள் வெட்டி வெட்டி இப்போ மருகி
ஆ
இதில்
கொண்டு இப்போ அழிஞ்சு வர இனங்களில் இருக்கிற ஒரு மரம் உண்டுது. இதை
அப்படி என்ன
இந்த
எல்லா மக்களும் பாதுகாக்கணும்.
ஆ
எல்லாரும் வாங்க. இப்போ இதை மழை நான் மட்டும் வெட்டாமல் வச்சிருக்கேன் மிளகு.
வச்சுக்கல. இப்போ நான் இதை பார்த்து ஜோதிச்சேன்டாமா, எனக்கு ஈச்ச மரமாக இதாக இருந்து நம்ம சின்ன ஈச்ச அந்த மரமாக அது ஆண்டு யோசிச்சேனா.
ஆ இல்லை ஆ இப்போ நாங்கள் விட்டா வெட்டி காரணம்
தென்னை மரமாகி தான் உண்டு வர்ற காய்க்கிற நமக்கு க கமுகம் பாக்கு மாதிரி.
அமுகமாய் காய்க்கும் வச்ச வச்சு காக்கும்.
ஆ கவம் பார்க்கமா காய்க்கும் என்ன அதை எடுத்து நம்ம
ஓ பாக்கு பாக்கு மாதிரி தான் பாலை வாழையை வெட்டி கொண்டு வெட்டுற
சோப்பு சோப்பு பழம் பழம் பழுத்தா சோப்பாக
ஆ ஆ
புழக்கிற
இருக்கும்.
ஆ
ம்
புட்டு சாப்பிட்டு பார்க்கணும். அதில் புட்டு
நல்லா
நம்மளோட குழம்பு புட்டு
எல்லாரும்
டேஸ்ட்.
மாதிரி.
சொல்லுவாங்க, மண்டு கொட்டை க இடித்த இடம் இல்லையா, மாமியார் வீட்டில் இருந்த இடம் இல்லையா. அந்நேரம் மண்டு கொட்டை மண்டு அடித்து தான் இடிப்பாங்க.
நாங்கள் எல்லாம் மண்டடிச்சோம் காடியில் வெட்டி போட்டு இலக போடுற இடிக்கிற புட்டை வச்ச.
இயற்கையான சூழலில் வாழ்றது என்னடா, ஒன்றுமே நம்ம காசுக்கு வாங்க தேவையில்லை, எல்லாமே இங்கே
ஆ ஆ
வாங்க தேவையில்ல, எல்லாமே நம்ம
கிடைக்கும் இங்கே. என்னம்மா? ஓ
இங்கே நம்ம மிளகும் நம்ம சீனி தேயிலையும் தான் நம்ம உப்பும் பண்ணுறோம். நம்ம செய்து எல்லாம் சாப்பிட்டு திண்டு இருக்கலாம். காசு கொடுத்து ஒன்றும் வேண்டப்பட இதை போகிற இடம் இனி கிடைக்க மாட்டான்.
அதை என்னடா அதை நான் யோசிக்கிறது என்னன்னா, காசுக்கு மதிப்பில்லாத இடம் இது
ஐயோ ஆ
ஆ காசு
இல்லையோ?
காசே தேவை.
அவசியப்படாது,
அவசியப்படாது.
ம்
அவசியப்படாது. பண்டை மாற்ற மாதிரி
ஓ
ம் ம்
நம்மளே செய்து நம்மளே சாப்பிட்டு கொள்ளலாம். காசு அவசியம் இல்லை,
அவசியம் இல்லை.
ம்
அவசியம் இல்லை.
ம்
அப்போ எல்லாத்தையும் காசு ஆமாம்.
நம்மளோட ஊர் வழியில் எடுக்கிறோன்னா எல்லாம் காசு, இங்கேண்டா காசு இல்லையே.
காசு என்ன ஓ
இப்போ என்ன, இப்போ அந்நேரம் ஒரு அல்ல குத்துறோம், ஒரு அல்ல ஆக்குற மண் பானையில்.
ஆ போய்க்கணும் போய்க்கணும்.
இப்போ நவீன காலங்கள்.
ஆ
சரி
இப்போ சமைச்சுறாங்க, கொண்டு கேஸில் ஆக்குறாங்க, கேஸில் எடுக்காங்க, சட்டியில் சோறு போடுறாங்க, சாப்பிட்றாங்க. நாங்கள்லாம் அப்படி இல்லையே.
அப்படி இல்லைம்மா.
நெல் கையால் குத்தி மண்பானையில் ஆக்கி மரக்கறியை எண்ணெய் வயல் இல்லாமல் செஞ்சு சாப்பிட்டபடியாக தான் நாங்கள் இப்படி கிடக்கோம். சாணியையும் சாம்பலையும் கரைச்சி தான் நிறம் புழு போட்ட எறிகிறேன்.
ஆ
பயலை போடாமல் சாணி எருவிலாம் சா செய்கிற பயிர்.
சட்டி வாங்க
அப்போ ஒன்றுலையும் எண்ணெய் இல்லை, நஞ்சு இல்லை, முழுதும் நம்மளோட இது சுத்தமான மரக்கறிகளும் சுத்தமான சாப்பாடு, நோய் இல்லை.
ஆ
அந்நேரம் நூறு வயதுக்கு கிடக்காங்களே, இப்போ ஆறு இருக்கா? இப்போ ஐம்பது நாற்பது வயதுலேயே நோய் பிடிச்சி என்ன நாற்பது நாளைய கோழி எண்ணெய் வயலையில அடித்து தான் இப்போ மனுஷனுக்கெல்லாம் நோய்.
ஆ
இது நம்ம செஞ்சு நம்ம கையால் குத்தி நம்ம கையால் ஆக்கி தின்னணும் எல்லாம்.
இந்த மாதிரி தோட்டம் செஞ்சு நீங்கள் எத்தனை செஞ்சீங்க?
நாங்கள் தோட்டம் செய்யக்குள்ள ஒரு பதினாறு பதினேழு வயது இருக்கு எனக்கு. பதினேழு வயது கல்யாணம் முடிக்கக்குள்ள கல்யாணம் முடிச்சு வந்ததும் காட்டு பிரதேசம் தான் நான் பாட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
எங்களுக்கு எல்லாம் இருந்தா வீடு வளவு காணி பூமி எல்லாத்தையும் விட்டு போட்டு எங்களோட மா மாப்பிள்ளையால் அந்த காட்டு பிரதேசத்துக்கு வந்தேன்.
ஆ ஆ
வந்து நல்லா காட்டிலே கிடந்து கஷ்டப்பட்டு பிள்ளைகளையும் வளர்த்து நான் இருந்து வாழ்ந்து வரேன். இன்றைக்கும் எங்களுக்கு ஊர் மனையிலேருந்து வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை.
விரும்பம் இல்லைண்ணே. என்ன வசதி வசதி வாய்ப்பு நம்ம எல்லாட்டையும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும்.
இன்னும் கஷ்டம்
ஆ
ஆரோக்கியமாக இருக்கணும். என்ன பாரு, நம்மளோட வளவுக்கு இருந்த உடனே மெயினில் காற்றும் வெக்கையும் பூவண்டும் கேட்டான விட்டாக்குறாங்க. இதில் எவ்வளவு குளுமையாக இருக்குன்னா ஏசி இல்லாத வாழையெல்லாம் வாழையெல்லாம் எந்த நேரம் பேன் வேணும்.
அதான் இப்போ நம்ம வாழையில அது
கொஞ்சம் வாயை போட்டு படத்தா சரி டக்குன்னு நினைச்சிட்டு வரும்.
ஆ
இயற்கையான
இன்றைக்கு எனக்கு ஊர் மனையிலேருந்து வாழ விருப்பம் இல்லை. நம்மளோட இடத்துக்கு போய் சேனையிலேருந்து வாழணுமென்று தனியாக இருந்து வாழ இல்லாத உதவியில் இருக்கேன் நான் இப்போ.
அப்படியாண்ணே.
ஓ எல்லாம் கொதிக்கட்டும் நீ.
போய்க்கணுமா?
ஓ கொதிக்கட்டும். இந்த ம கொச்சு காத்துக்கு கொஞ்சம் கலர் உள்ளட்டும்.
ஆ அப்படியாண்ணே.
நாங்கள் அதிகமாக முந்திரிக்கு வந்து கிடப்போம். இப்போ ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு. இனி மறுக்கா அந்த மாடு பார்க்குறதுக்கு வந்து கிடப்போம் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு. தான் கிடந்து வாழ்ந்துட்டு போகிறேன். இப்போ இருந்து இருந்து கொண்டு ஒரு நா ஒன்றோட ஒரு நாளைக்கு வந்து போக தான் ஆசை. தனியாக வரி வந்து போகிறேன்டா ரெண்டு நாள் பிடிக்கும். இங்கே வாரத்துக்கு தான் சாமான் எல்லாம் போய் வேண்டியது. அப்போ இவன் சொன்னா, அம்மா நாங்களும் வருவோம், அப்போ எல்லாருமா போவோம்ன்ற எல்லாத்தான் மறு எல்லாத்தையும் விட்டு போட்டு வந்தேன்.
முறை
சரியான யானைக்குடையும் சரியான பண்டி கூட நாளைக்கு விடிய விடிய நெத்திர இல்லாமல் இருப்பேன்னு பண்டி விரசி விரசி வெள்ளாமைக்கும் மையரிச்சு எனக்கும் பிள்ளைகள் அளவே நெத்தி ஆக்கி வளர்த்தாட்டி போட்டு விடிய விடியதே தண்ணி முட்டியோட தீனாவோட இருப்பேன்.
அப்படியா?
இருந்து தான் மையரி சேனை செஞ்சு நான் எடுத்தேன். மையரி சேனை வெள்ளாமை எல்லாம் காவை பார்த்து வெட்டி திண்டு வளர்ந்தேன் நான். இதில் இந்த இந்த இடத்த இப்போ விட்டு போட்டு போக மனம் இல்லாமல் இருக்கு.
இதை விட்டுட்டு போக மனம் இல்லை அவருக்கு. இந்த ஓண்டாவா முந்திரி நீங்க அமைச்ச நம்ம.
ஓ, நான் தான் ஆட்டி தண்ணி இடுப்பா அன்னே இடுப்பாரே வந்து தண்ணி ஊற்றினேன்.
ஆ
நம்ம பயிர் செஞ்சு திண்டா நோய் இல்லை.
அதுதான் எப்படி இடங்களை சமைக்கிறது. நான் கோயிலில் சமைக்கலாம் அப்படித்தான்.
ஓ ஓ ஓ
அதான் சமைப்பாங்க. அங்கேயும் பாரு, உப்பு இல்லாட்டி அது குறையில் இல்லாத டேஸ்ட்டாக இருக்கு. அதே மாதிரி இப்படி அந்த இயற்கையான சூழலில் சமைக்கிறதும் ஆ அப்படி டேஸ்ட்டாக இருக்கு.
ஒரு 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 சந்தோஷமா இருக்கும். தனி டேஸ்டாக இருக்கும், ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ம்
காட்டு பகுதியில் ஆயிரம் நாங்கள் அந்நேரம் என்ன இரண்டா இங்கே வந்து சாப்பாடு சாமான் ஒன்றும் கஷ்டம்.
ஆ
போகிற அந்த காட்டில் வெள்ளக்கல் பிலாவை பக்கம் போய் கொல்லி உரைக்கி போட்டு நெருப்பு வச்சு சுட்டு கொண்டு தான் இங்கே கொடுக்குற.
ஆ
ஒரு வந்து குறுநல் ஒரு மரைக்கா குறுநலுக்கு ஒரு பேக்கு கறி கொடுத்து தான் நாங்கள் வாண்டு வந்தது இல்லை.
ஆ
வாண்டு இங்கேருந்து போய் வெள்ளக்கில விழாவையில் அரிசி சாமான் எல்லாம் கட்டிட்டு போய் வாய்க்கால் ஓடைகள் இருக்கும், நல்ல முண்டா மீன்கள் பாற்பறவைகள் வீசுறாங்க ஆம்பளைகள்.
என்ன கறி அங்கே எடுத்து வரீங்களா? கொத்தி எடுத்து. ஆ ஆ
நாங்கள் பொண்டுகளாக சேர்ந்து ஒல்லி உரைக்கி போட்டு நெருப்பு வைக்கிறோம் அடுக்கி.
ஆ
அவிய மீன் வீசிட்டு வந்தால் நீ நெருப்பை வச்சுட்டு போட்டு விடு விடியண்டு நாங்கள் என்ன சோறு வறிய ஆக்குறோம்.
ஆ
மீன் அறுத்து ஆக்கி சாப்பிட்டுட்டு நீ கறியை சுட்டு எடுத்துட்டு நாலு மணிக்கு ஆம்பளை பொம்பளை எல்லாருமா சேர்ந்து இங்கே வருவோம்.
அது சரி.
அதை கொண்டு கொடுத்த உடனே முப்பத்தாறில் அது கொண்டு ஒரு வியாபாரி இருக்கார்.
ஆ
நான் இப்போ செலவு தான் செத்தவர் இந்த இதுலேருந்து.
ஆ
அப்போ அவர் கொண்டு விற்று போட்டு ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மரைக்கா குறுநல் தான் நேரம் குறுநல் திண்டு தான் நாங்கள் வளர்ந்து என்ன குறுநல் வேண்டிட்டு வந்தால் அது மூக்கும் இதுவும் புடைச்சி கொளிச்சி தான் மறுக்கா அதை ஆக்கி திண்டு தான் மறுக்கா வெள்ளாமை செஞ்சு காடு வெட்டி வெள்ளாமை செஞ்சு நாங்கள் முன்னேறி வந்ததுக்குள்ள குருணை சோறும் சுண்டலும் திண்டு வாக்கணும்.
வாங்க. ஆ ஓ ஓ
நம்மட கத்தரிக்காய் காய்
காய் சுண்டல்
ஆ சார்
இருக்குல்வா,
கருவாடு போட்டு சுண்டுனா சும்மா இருக்கும்.
ம் தரமா
கத்தரிக்காய் கொஞ்சம் கொச்சு காயும் உரப்பாக போட்டு கத்தரிக்காயும் கருவாடும் போட்டு சுண்டுனா அதை போல ருசி இல்லை.
கத்திரி கடையில். ஆ ஆ
சுண்டி இது தின்னணும்.
கருவாடு. ஓ உண்மைண்ணே
முண்டாங்கருவாடும் குருணை சோறும் ஆக்கி தின்னணும்.
சரி சார்.
அந்த பழைய சாப்பாடெல்லாம் மச்சான் கேட்கறதுக்கு சும்மா இல்லை
மறந்து போயிட்டு இப்போ நாங்கள் ஒரு நாளைக்குமே அம்மா வச்சு இந்த வண்டு புட்டு இதை அவிக்கணும்.
இல்லை கேட்கறதுக்கு
நாங்கள் நாங்கள் அவிச்சு காட்டுவோம் நாளைக்கு. வா அம்மாட்டா செஞ்சு அப்படின்னாங்க.
அவிக்கிற
கேட்கறதுக்கு ஒரு தரம் இல்லாத மாதிரி தான் இருக்கும்.
இது காய்க்குமா ஏடா?
ஏ இது காய்ச்சி அது காட்டு வழியான் பார்க்கணும்.
பழைய சாப்பாடு எல்லாம் கேட்கறதுக்கு தரம் இல்லாத மாதிரி தான் இருக்கும்.
இப்போ
ஆ
ஆனால் அதெல்லாம் அதில் தான் உண்மையாக ஆரோக்கியமான சாப்பாடு.
ம்
உண்மை உண்மை உண்மை.
நாங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டார் அம்மனே இப்படி கிடக்க. நாங்கள் என்ன எண்ணெய் அடிச்சு எங்களோட மூத்த நாக்கள் என்ன செய்வாங்க, ஒரு காலமும் எண்ணெய் பயலை போட மாட்டார்.
ஓ ஓ
எண்ணெய் பயலை போடாமல் இருக்கு. கத்தரி வேறு, கொச்சி வேறு, பைத்த வேறு, சாமானெல்லாம் எடுத்து வெள்ளாமல் கையால் குத்தி புட்டியா இன்றைக்கு பத்து மணிக்கா நெல்லை வச்சு அளவும் குத்துறேன். பால் தயிர் தயிர் உரைய போட்டு பத்த பானைக்கு ஊற்றி தருவாங்க சாப்பிட்றதுக்கு. தயிரை பிணைஞ்சி கரைச்சி என்ன பால் கறக்க போவோம், கா காலை ஓடுவோம், பால் கறப்பேன். வந்து முத்தம் கூட்டி கோப்பையாம கழுவி போட்டு மாட்டை சாச்சி பாலை கறந்து மாட்டை சாச்சி போட்டு காலை ஓடுவேன். ஓ எங்களை மூத்த பொம்பளை தெரியும் கிடுகு முப்பது முப்பத்தஞ்சு மட்டை கிடுகு இழைக்கணும்.
ஆ
இழைச்சி எடுத்து போட்டு போட்டு தான் மறுக்க மாடு சேத ஒன்று சேர்க்க போகிறோம்.
சரி
எங்களை அம்மா அப்பன் ஆகுனா அதுதான்.
ஆ ஆ
ம் ம்
சரி, சமையல் முடிஞ்சு நாங்கள் சாப்பிட ரெடியா?
ம் சமையல் முடிஞ்சுட்டு சாப்பிட்டா சரி.
காட்டு.
நல்ல பெரிய பெரிய.
ஓண்ணா வரேன். ஓ இங்க பாருங்க, இதுதான் தேக்கையில்.
தேக்கலை தேக்கலை பழைய ஆட்கள் தேக்கலையிலாம் சாப்பாடு.
ஓ என்னம்மா
இப்போ உள்ள வாழரை
எழும்பு
சாப்பிடல வேணுமா? சாப்பிடும்.
எலும்புங்க எலும்புங்க எலும்பி சோத்தை போடுங்க விரிச்சா தான் அப்படி நிறைய இருந்து சாப்பிடுவோம்.
எழும்பு அதான் பெரிய
ரைட்.
தண்ணி தாமரை எல்லாமே நிற்கிது இல்லை
ஓ.
எப்படி?
ஆ இல்லை இருக்கா இருக்கா.
அவர் ஏற்கனவே போ வலையை போட்டு தான் இருக்காரு.
அருவி அவ்வளோதானே அருவி அஞ்சு.
எரிஞ்சிடாங்க எரிஞ்சிடாங்க போயிடும்.
நீ எப்படி வா மேற்பகுதியா
இங்கே இங்கே இந்த கரைக்கு வாங்க முடியும்.
ஆ ம் ஓ ஓ ஓ
போட்டா நம்ம தரும்.
ஆ பத்துக்கு முண்டாஞ்சு முண்டா.
முண்டான் உசி முண்டான்
ஏன் இதுக்குள்ள போட்டுங்க. இந்த சுங்கா சுங்கா
சுங்காலாம் கிடக்கு. மதுரை வரணும்.
அதே தான் வரும் மீன்.
போக மாட்டாங்க.
எவ்வளோ பிள்ளை உள்ள
கொடியன்றதுலாம் நீ காலில் என்ன இதுக்குள்ள
ஆ
அதுவும் சும்மா தான். ஆ கையில் அடிக்கும் எனக்கு.
கை அதான் கையிலடி காணும் காணும்
இல்லை
ரெண்டு தானே.
போடுங்க.
உட உட கூட காமிச்சிடும்.
ஆ
தெரியும் தாழும்.
ம்
இப்போ என்ன மிதக்கம்
முட்டை கலப்பி வேண்டாம்.
அப்படி மெதுவா வாங்க.
கையால் மீன் பிடிங்க நண்பன். ஆ இந்த கழுகுகளை மீனை தேடி தெரியும். நம்ம நாங்கள் வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட்டோம். அடுத்த என்ன மீன் பிடிக்காம நண்பன் இன்றைக்கி நாங்கள் இறங்கியிருக்கோம். இதுக்கு முதல்ல நாங்கள் இருக்கா வந்து மீன் பிடிச்சி நாங்கள் ஒன்றும் படலை. இன்றைக்கு கொஞ்சம் தண்ணி வச்சிருக்கு பாட்டுறோம் குளத்து தண்ணி ஃபுல்லாக வச்சுட்டு நாங்கள் முதல்ல இருந்த மாதிரி இல்லை.
படலை இந்த
மீனை பிடிச்சிட்டு தான் நீ போகிறோம் நாங்கள்.
பால் சோதி மாங்காய் போட்டு வச்சா அந்த மாதிரி இருக்கும்.
ஓ ஓ வாங்க விட்டு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இந்த பாருங்க மீன் பிடிச்சி கொண்டு இருக்கானே. இந்த மீனை பிடிச்சா நாங்கள் நீ வெளிக்கிறோம் போகிறதுக்கு.
மீன் முடிச்சோம்.
இந்த மீன் பட்டுருக்கேனே கொஞ்சம் பெருமுண்டான் விடுது.
சுங்கான ம்.
ஆ
எல்லாம் காட்டணும் ஜனங்களுக்கு. கழிச்சி தான் ஒரு அவிய ரெண்டு வைக்கும் நல்ல சாமான்.
ஆ சின்ன கழுதியோ?
கிழக்கு நல்லா இருக்கு.
ம். ஓ
இது நாங்கள் மல்லு கட்டு கூட்டாட்டி தான் கழிச்சு வராது.
வரா இப்படி கூட்டாடி வரா.
அது கைக்குள்ளால போயிடும், கீழால
எட்டு கழிச்சு வர மருந்து பண்ணி
ஆ அப்படியா?
போயிடும். இப்போ அடிக்க விட்டுன வழியாக தான்
ஆ அப்படி நீங்கள். ஓ
அது சுழியோடி கூட்டும். நாளை காணலை காணலை சுழியோடி தான் அடிக்க.
ஓ
புடி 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 மூணு
நீ
உள்ள வந்து கத்து.
மசரு மசரு
கிராயப்பட்ட ஊட்டி போட மரம் இழுத்துற பிள்ளைகள்
அப்படி தானே. என்ன பழமே? தண்ணி சத்து பழமா?
ம்
ஆ என்ன என்ன இது?
அதில் வச்சு அனுப்பி பார்ப்போம்.
காட்டுங்க உடச்சி. பாப்போம். நாங்கள் மீனெல்லாம் பிடிச்சி முடிய மழையும் வந்துட்டு. ஆ மழை பெய்யுது, அப்படி அழகாக இருக்குது.
மொக்கம் பார்வைக்கு தான் மொக்கமாக தெரியும்.
இதை விட நம்ம அதாலே போய்க்கலாம். கடைசியா பொம்பளுக்குள்ள இறக்கி கொடுத்தாடி
போங்க.
பார்த்து வாங்கலாம். முள்ளும் தான்.
ஆ ஆ
தான் எடுக்கலாம். ம்
முந்திரி ராசா இவர் தான்
ஆண்டாப்பா ஒன்றும் படமே நல்லா தான் இருக்கு.
ம்
தண்டை
ம் ம்
இதில் ஆயிரம் இதில் கிராய் ரெண்டு பேரும் இல்லை, கிராய் இல்லை.
அப்படி வாங்க சாப்பிடுவோம் மட்டும் ஒன்று. ம் இது பங்கு வர்ற நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு.
பார்க்குறது.
சந்தையில் பங்கு வர்றவன்.
அந்த ஆட்களுக்கு மீனை சரியாக கொடுத்துடணும்.
ஓ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வாங்க போடணும். அஞ்சா பிரிக்கணும்.
ஓ அஞ்சு தேவையில்லை,
ஏ உங்களுக்கு
எனக்கு தேவையில்லை சின்ன மீன்.
தவளை காத்து மழை வர பண்ணிடுவாரு.
தவளகத்தில் அது வானிலை அவதான மையம் மாதிரி அவர் சொன்னா சரியா இருக்கு.
ஆ ஆ அது இயற்கை இயற்கையை நம்ம வேலையில் ஆண்டினது.
போக்குள்ள ரெண்டு மூணு நேரம் தண்ணி வரத்துல கத்துனாரு.
ஆ ஆ
கத்தி ஒரு அரை மணி நேரத்தில் மழை வந்துச்சு.
ஆ
நான் என்ன பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ள மழை வரும்.
ஓ தவளை காத்து மழை வர போடுனாரு, அப்படி வந்துதான் மழை.
அதை சொன்ன மாதிரி வந்தது மழை. சரியான
வந்து
அவதான மையம் தான் அது.
ம் ம்
நான் கோல்ட்டம் ஒரு ஆளுக்கு வச்சுக்கு
நான்
ம்
சரி, நான் மீனெல்லாம் பிடிச்சி வந்தோம்.
எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லாட்டி அந்த பையனும்
அங்கே மீனில் அண்ணாச்சி அந்த தெரிஞ்சு இருக்காரு.
அது நாங்கள் இப்போ மீன் பிடிச்சி வாரம் இல்லை, கோலை எங்களுக்கு விருப்பம் இல்லை வாரத்துக்கு. அங்கேருந்து விட்டு விட்டு என்ன பிடிக்குது ஆசை ஒரு மீன். மழை வந்து இடையில எங்களுக்கு. அதால் நாங்கள் எங்களோட வீடியோ ஓ ம- மழை பெஞ்சுன்றது.
என்ன மழை பெஞ்சு கொண்டு இருக்கு.
அதால் எங்கள் வீடியோ நாங்கள் இப்போ இடையில முடிச்சுக்கொள்கிறோம்.
இதோட நிற்பாட்டி கொள்கிறோம்.
ஓ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இதை போல இன்னும் நல்ல ஒரு வீடியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.